வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டோட்டல் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்கள்ட்ட என்னென்ன லாஜிஸ்டிக் சர்வீசஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். எல்சிஎல் கார்கோ, எஃப்சிஎல் கார்கோ. இந்த எல்சிஎல்ங்கிறது லெஸ் தென் கண்டெய்னர் லோடு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல் கண்டெய்னர் லோடு. இது எல்சிஎல். இந்த சர்வீஸ் அவங்கள்ட்ட இருக்கு. லைனர் ஏஜென்சிஸ் அதுவும் வந்து அவங்கள்ட்ட இருக்கு. தென் பிரேக்கிங் பல்க், அதாவது பெரிய ஷிப்பில் வந்து நடுக்கடலை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கரைக்கு கொண்டு வருவாங்க. இந்த பிரேக்கிங் பல்க் இருக்கு. தென் டோட்டல் லாஜிஸ்டிக் சொல்யூஷன், அதில் அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. ப்ராஜெக்ட் கார்கோ மூவ்மெண்ட், இப்போ நமக்கு லேண்ட் சோர்சஸ்லேருந்து ஷிப்பு கொண்டு போகணும்னா அந்த கொண்டு போகக்கூடிய டிரான்ஸ்போர்ட் சர்வீசஸ் வந்து ப்ராஜெக்ட் கார்கோ மூவ்மெண்ட் அது கொடுக்குறாங்க. தென் ஏர் சர்வீசஸ் இருக்குது. தென் ஃப்ளெக்ஸி அண்ட் ஐஎல்ஸ் ஐஎஸ்ஓ டேங்க்ஸஸும் இருக்குது. இது வந்து கண்டெய்னர் தான். ஸோ இப்போ இதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆல்மோஸ்ட் இவங்கள்ட்ட நிறைய சோர்சஸ் இருக்குது. ப்ளஸ் நம்ம வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் நம்ம புக் பண்ணிக்கவும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் நியூட்ரல்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் தான் இனிஷியே பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ட்ரெண்ட் லைனில் அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்காததுனால நேரடியாக நம்ம வந்து ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஒம்பது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் net profit, annualised net profit அறுநூத்தி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ முப்பத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ நமக்கு டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரீஸில் வந்து போன செப்டம்பருக்கு பிறகு ஒரு பெரிய லேக் வந்திருக்கு. அது வந்து இந்த செப்டம்பருக்கு பிறகு ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் நம்ம பார்த்தோம். இப்போ அது மாத்திரம் ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எகெயின் திருப்பி இவங்க வந்து பேக் டு the பவராக இவங்க மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the stocks அந்த தேர்ட்டி பர்சன்ட் கீழே இறங்கின ஸ்டாக்ஸ் எல்லாம் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கிறாங்க. இன்னும் டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரீஸ் மாத்திரம் பவுன்ஸ் பேக்கை இனிஷியேட்டே ஆக இப்போ தான் லேசாக கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கிறாங்கிறது நம்மளுடைய பார்வை.
இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி நம்ம பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப லோ தான். எபிட் மார்ஜினும் ரெண்டு புள்ளி அறுபத்தி ஒன்று இருக்கு, அதுவும் லோ தான். நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஒன்று புள்ளி மூணு இருக்கு, அதுவும் லோ தான். ஆனால் இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன தடவை ஃப்ராக்ஷன்ல இருந்த பாயிண்ட் எயிட்டுங்கிறது இப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து முழு எண்ணுக்கு வந்திருக்கிறான். இந்த பத்து வருஷத்துல வந்து பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஏழு தான் ஹைட் வந்து ஹையஸ்டா இருந்திருக்கு. மைனஸ்ன்னு பார்த்தோம்னா ஒன்பது புள்ளி ஆறு எடுத்திருந்திருக்கிறான். ஹைட்டுன்னு பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஏழு எடுத்திருக்கிறான். இப்போ அஞ்சு அஞ்சு புள்ளி ஏழை பிரேக் பண்ணா அப்படின்னு சொன்னா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஆயிரத்தி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதே மாதிரி ரெவென்யூவும் அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் அதே சமயத்துல நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா ஒன்று புள்ளி எட்டுல இருந்து மூணு புள்ளி ஆறுன்னு டபுள் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் ஒன்று புள்ளி ஆறுங்கிற போன தடவை இருந்ததை காட்டிலும் இப்ப அஞ்சு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூணு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கக்கூடியது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவனோட இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அடுத்தது அதாவது செப்டம்பர் குவார்டருக்கு வந்து போன செப்டம்பருக்கு வந்து பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் அதாவது minus zero point zero four, இதில் வந்து ஃப்ராக்ஷன் டூ டிஜிட் ஃப்ராக்ஷன் வரல, அதனால ஜீரோன்னு காட்டிட்டு இருக்கு. அப்போ அடுத்த குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அடுத்த செப்டம்பருக்கு இவன் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஹோப் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் இந்த நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ்ங்கும் போது கொஞ்சம் ஒரு பெரிய லெவல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல அப்சைட் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல, எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல அப்படின்னா இவங்க கீழே எங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ட்ரெண்ட் லைன்ல ட்ரெண்ட் நியூட்ரல் ட்ரெண்ட் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ ப்ரொமோட்டர்ஸ்ல வந்து பிளெஜஸ் எதுவும் இல்லை, அப்படியே ரிமைன் அப்படியே சேமா தான் இருக்கு. எஃப்ஐஎஸோட இதுவும் இல்லை, அதே சமயத்துல கான்ட்ரிபியூஷனும் இல்லை, அதே சமயத்துல எம்எஃப் உடைய கான்ட்ரிபியூஷன்ஸும் இதுல இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐம்பத்தி ஒரு ரூபா எண்பது பைசா, ஃபேர் பிரைஸ் எண்பது ரூபா, கரண்ட் பிரைஸ் எண்பத்தி ஒரு ரூபான்னு இருக்கு. ஸோ ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்றுன்னு இருக்கு. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அசியூம் பண்ணக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் வந்து ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு பார்க்குறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ரேஞ்ச் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸான ஒன்றை டச் பண்ணிட்டாங்க. இப்போ கரெக்ஷன் எடுக்க போறாங்களா இல்லை அப்படியே one point two five one point five அப்படின்னு சொல்லி கொண்டு போறாங்களா, ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் ஒன்னுக்கும் mid point one point two five அப்படி கொண்டு போக போறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இது ஆக்சுவல் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்கு.
இதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி முப்பத்தி ஒம்பது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை கியூ ஃபோரோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் டைம்ஸ், அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ் டைம்ஸ் வந்து இது கூட இருக்கு. அப்ப இந்த சூழல்ல இது சப்சிக்வெண்டா ஏற்கனவே இருந்த அந்த மார்ச் மாசம் குவார்டருக்கு உண்டான லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்ப மேல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டோ சைடு வேஸோ கொடுக்கணும். சரி, அப்சைட் மூவ்மெண்ட்டும் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுப்பானா அப்படின்னு சொன்னா அப்சைட் மூவ்மெண்ட்டும் கொடுப்பாங்கிறத அடுத்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணலாம். கியூ த்ரீயும் கியூ ஃபோரும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு க்ரோத்ல இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஸ்ட்ராங், அதாவது மூவ்மெண்ட்டுக்கான ஆப் வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே சமயத்துல கொஞ்சம் பெரிய லெவலில் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுப்பானான்னா அந்த சைடு நமக்கு ஹோப்பு கம்மியா இருக்கு. காரணம் என்னன்னா கியூ ஃபோருக்கும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் கம்மியா இருக்கு. அதனால என்ன பண்ணுவான்னா ஒரு பாதி தூர தூரத்துக்கு, அதாவது மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி ஒரு ரேஞ்ச் வரைக்குமோ ஏறிட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். இதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. இப்போ இபிஎஸோட இந்த இபிஎஸோட டிடிஎம் அதுல இருந்து ஆவரேஜ் ப்ரொஜெக்ட் பண்ணி சப்சிக்வெண்ட் இபிஎஸோட டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூத்தி பதினாலுல இருந்து நூத்தி அறுபத்தி ஒன்னு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கும் அதோட மிட் பாயிண்ட் நூத்தி முப்பத்தி நாலு இதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இவன் வந்து அட்லீஸ்ட் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள ஜோனுக்குள்ள வரணும்னாலே அவன் அட்லீஸ்ட் மினிமம் தொண்ணூத்தி ஏழை கிராஸ் பண்ணா தான் அந்த ஜோனுக்குள்ளே வரான். இப்ப அவன் இருக்கிறது எண்பத்தி ஒண்ணு. அப்ப பெரிஷ் ட்ரெண்டோடைய ஜோன் வந்து அறுபத்தி நாலு கட் பண்ணும் போதே அங்கிருந்து கடந்துடுறான். ஸோ இப்போ இந்த இடத்துல மிட் பாயிண்ட் ரேஞ்சில் ஓடிக்கிட்டு இருக்கிறான். இன்னும் ஒரு பதினஞ்சு பதினாறு ரூபாய் ஏறினா புல்லிஷ் ட்ரெண்டோட ஜோனுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் எப்படி செய்ய போறான். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட், அதுக்கு அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் ரொம்ப சிக்னிஃபிகண்ட். அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ வரக்கூடியதுலேருந்து நமக்கு மூணு குவார்ட்டருடைய ரிசல்ட்டும் நல்ல சிக்னிஃபிகண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ரிசல்ட்டை மாத்திரம் அந்த இதுக்கு மேட்ச் பண்ணி மேலே கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா நல்லா மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க எடுத்திருக்கிறது எஸ் டூல இருந்து எடுத்திருக்கிறோம். எஸ் டூ நாற்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு, எஸ் ஒன் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி பத்து, பிபியோட பாட்டம் நூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தி எட்டு, பிபி நூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி நாலு, பிபியோட டாப் இருநூத்தி பதினாறுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இப்போதைக்கு நான் இதான் போட்டிருக்கிறேன். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஆர் ஒன் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இந்த பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், அது ஜோன்ங்கிறதுனால பிபியோட பாட்டம், பிபி, பிபியோட டாப் அப்படின்னு நம்ம பிரிச்சிருப்போம். ஸோ இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்சை ஆல்ரெடி பார்த்துருக்கிறோம். இவன் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கிறான்னா போன செப்டம்பர் அக்டோபருக்கு பிபி வரைக்கும் போயிட்டு இப்போ எஸ் டூ வரைக்கும் வந்துட்டு ரெக்கவரி ஆகல. எஸ் டூல சப்போர்ட் எடுத்துட்டு எஸ் ஒன்னுடைய பாட்டம் ரேஞ்ச் வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறான். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நமக்கு இந்த இடத்துல நமக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கிட்டத்தட்ட ஆறு மடங்கு கூட இருக்கு. அதே மாதிரி கியூ த்ரீ கியூ ஃபோர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட இருக்கிறதுனால இதுக்கப்புறம் கீழே அவன் வந்து டவுன் ஆகாம எஸ் டூலேயே சப்போர்ட் எடுத்துட்டு இவன் வந்து எஸ் ஒன்னோட பாட்டம் ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு அங்கனக்குள்ளேயே நின்றுட்டு இருக்கிறான். இங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கியூ ஃபோருக்கும் ஆவரேஜுக்கும் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ இந்த இடத்துல இது வந்து இங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியது. ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் நல்லா கூட எடுத்துட்டான், அதை கியூ ஃபோரை ஒட்டி கூட எடுத்துட்டான்னா இது எஸ் ஒன்னை கடந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.